வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேச்சே இல்லை, இதுக்கு மேல செயல்பாடு மட்டும்தான் இங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி அழகா முற்றலாட்டு விளையாடலாமான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விளையாடின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல நம்ம ராஜேஸ்வரி ரெடி பண்ண ஆளு என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ராஜேஸ்வரி மேடம் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த மல்லியோட கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி முற்றலாட்டுலாம் சொல்றாங்க, கண்ணா மூச்சு ரே ரே அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடி விளையாட்டு விளையாண்டு இருக்காங்க. இவங்க உடனே இந்த வாட்ச்மேன் இருக்காங்க, அவர் வந்து அவனோட நண்பன் கூலிப்படை நண்பனுக்கு ஃபோன் பண்ணி, மச்சான் இந்த மாதிரி தான் விளையாண்டுக்கிறாங்க, கரெக்டாக வர ரெட் கலர் சரியா தூக்கிடுறேன், கரெக்டாக அந்த ஃபோனில் கரெக்டாக அந்த வெண்பா போல இருக்குல்ல அது பேசுகிற மாதிரி வாய்ஸ் கேட்குது, இதை காட்டி காட்டி ரோடு கூட்டினா மற்றதெல்லாம் நம்ம ஆள் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அவனு வந்து ஒரு பக்கம் கண் அப்படியே சும்மா கண் முன்னாடி போயிட்டு அப்படியே லைட்டாக லைட்டாக காட்டி அப்படியே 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 இழுத்துன்னு போறாங்க. மறுபக்கம் நம்ம மல்லி இருந்துன்னு எங்க போனாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அதே சமயத்துல அந்த இழுத்துன்னு போறாங்கல்ல அது மல்லிக்கு போட்ட ஸ்கெட்சு அது மிஸ் ஆகி நிஷா அனுப்பி வச்சாங்கல்ல கூலிப்படை, அந்த அம்மாவுக்கு போய் உந்துருது. அந்த அம்மா போறதுக்கு முன்னாடி அந்த வெண்பா அந்த பின்னா மரத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சுன்னு இருக்கா, அவளை நம்ம ஸ்பாட்டுக்கு கொண்டு போயிரு, அதுக்கப்புறம் அவளை நம்ம என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. சரி ஓகே நீங்க சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் நான் பார்த்துறேன்னு அவன் வந்து வெண்பாவை கடத்தலான்னு போயின்னு இருக்கான். ஒரு பக்கம் நம்ம விஜய் ரூம்ல இருந்து வந்துன்னு இருக்காரு, எங்க வெண்பா எங்க மல்லின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மல்லி வந்து கண்ணாமூச்சி ஆளே யாரும் காணுமேன்னு சொல்லிட்டு தேடின்னு இருக்காங்க, இந்த பக்கம் அந்த பக்கம்னு சொல்லிட்டு. இப்ப மல்லிக்கு பிரச்சனை இல்லை, மல்லிக்கு பதிலா மாட்டின்னு இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மல்லியை போட்டு தள்ள வந்த நிஷாவோட ஆளுதாங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. திடீர்னு கார் வந்து அப்படியே சும்மா தொம்முன்னு ஒரு மோது அப்படியே சும்மா நிஷா அனுப்பிச்சு வச்சாலே அந்த பொம்பளை பறந்துன்னு போய் விடுறா. அதான் நான் வீட்டுக்காரன்னா வீட்டுக்காரன் தான், அதை வீட்டுக்காரனே இந்த கேப் மாதிரி தலக்கு ஒரு பக்கம் சைன் ஜப் சக்பம் அப்படின்னு சொல்லிட்டு சைன் ஜப் தட்டினா குட்டு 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 குட்டுன்னு ஓடியாராரு. ஐயோ தங்கம் புச்சி உனக்கு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடியாராரு. கடைசியில் அந்த கார்காரனை பிடிக்கலாம் பார்த்தா பிடிக்கல, யாரோ பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு அடிச்சுன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி புரிஞ்சுக்கிட்டா அந்த ஸ்கெட்ச் எல்லாமே நமக்கு போட்டதா, இதுல இவங்க மாட்டினாங்க அப்பாவின்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க அப்பாவி இல்ல, சரியான பதா கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும், இன்னும் நம்ம மல்லிக்கு தெரியாது. மல்லி நீங்க பாக்குறது எல்லாமே உண்மை, கேட்கறது எல்லாமே உண்மை நினைச்சுன்னு கூடாது, பார்த்து தீர விசாரிச்சு ஆராய்ஞ்சு இதுக்கு பத்தியா அப்பதான் உண்மை தெரிய வரும். இவங்க எல்லாருமே ஒரு பக்கம் வெளி தோற்றத்தை தான் காட்டுன்னு இருக்காங்க, அவங்க உள் மனசுல உங்களை கொல்லணும் இல்லைன்னா வெண்பாவை கடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேடு கெட்ட எண்ணத்தோட வந்திருக்காங்க. நிஷா என்ன பிளான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப ஃபாரின் போறதுக்கு பாஸ்போர்ட்டா எல்லாமே ஒரு பக்கம் பக்காவா இருக்கு. இப்ப வெண்பாவை கடத்தின்னு வந்தா மட்டும் போதும், அடுத்த செகண்ட் நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. என்ன கடவுளே இவ்வளவு பிரச்சனை ஒரு பக்கம், அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிச்சுங்கிறது நம்ம எப்படி போக போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே. நினைக்கும் போதே அப்படியே கட்டெல்லாம் ரத்த கட்டுதான் வருது. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் வேதனை எல்லாமே ஒரு பக்கம் கலந்து அடிக்கி எங்க ஊருக்கு இப்பதான் அப்படியே சும்மா இடி இடிக்குது ஒரு பக்கம், அப்படியே சும்மா மழை வருது, அப்படியே இன்னைக்கு புயல் வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கனவு கண்டு அப்துல் கலாம் அப்பவே சொன்னாரு கனவு கனவுன்னு சொல்லிட்டு.
கனவாக தான் போயிட்டு இருக்க. மழை வர்ற மாதிரியே வந்து அப்படியே சும்மா அந்த பக்கமே போயிடுச்சு. ஏலகிரி மலைக்கா என்னடா பொழப்புது டே, இப்படியே போனால் நம்ம ஊருக்கு என்னைக்குடா மழை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மழையும் இல்லை ஒன்றும் இல்லை, இப்படியே காஞ்சி கருவாடை தாங்க போனோம், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. சரி அது முடிஞ்சு போச்சு, அதை பற்றி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை பற்றி தான் நம்ம யோசிச்சாகணும். இது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கண்ணாமூச்சில கரெக்டா போறாங்க. அந்த அங்கிள் வந்து வா வெண்பா நம்ம இப்படி அந்த பக்கம் போலாம்னு சொல்லிட்டு கூட்டின்னு போறாரு. இதை பாத்துறாரு விஜய். எப்படியோ இட்ட இது சரியில்லையே, இந்த மாதிரி கூட்டின்னு போக மாட்டானேன்னு பின்னாடியே போறாங்க. போயிட்டு அங்கே கார்ல அடைச்சி வச்சிடுறாங்க. உடனே அங்கே அடைச்சி வச்சுட்டு இங்கேருந்து கம்முன்னு கிளம்பி ஒண்ணுமே தெரியாத குசுமக்கார மாதிரி வராங்க. வெண்பாவை அழகா அங்கேருந்து காப்பாற்றி ரூமுக்கு கூட்டின்னு போயிட்டு விஜய் மல்லி கூட விட்டுட்டு திரும்ப வராரு. வந்து இவங்க என்னென்ன ஆக்ஷன் பண்றாங்க எல்லாத்தையும் பாக்குறாங்க. ஐயோ வெண்பா எங்க மல்லி எங்கன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இவங்க வந்து நடிப்பா நடிக்கிறாங்க, நாங்கெல்லாம் ஆஸ்கர் அவார்டு அப்பயே வாங்கிட்டோம், நடிக்கிறதுல யாரு கேடி பில்லா கில்லாடிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி பையன் ஒரு பக்கம் சைலண்டாவே இருக்கான். கொஞ்ச நேரம் இருந்து அப்படிடாடா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஓடி வரா. எப்படா எப்படி எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க திரு திருன்னு. ஏன்டா சாத்தி வச்சு பின்னாடி யாருன்னா வராங்களா இல்லையான்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி பத்தியா போனா இப்படி கிளம்பி போனா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்சமானா உஷாரா கேர்ஃபுல்லா எல்லாத்தாலையும் வாட்ச் பண்ணி நம்மள யாரா ஃபாலோ பண்ணாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு திருட்டு கலையே இவனுக்கு இல்லை, இவனெல்லாம் திருடன்னு சொல்லி திருட்டுக்கான இதவே மரியாதையவே கெடுத்து விட்டாங்க. இதனால நானே டிப்ரெஷன்ல இருக்கிறேன், என்னடா இப்படி பண்றீங்களேன்னு சொல்லிட்டு. சரி இது போயிருச்சு. இதுக்கப்புறம் இதை பத்தி யோசிச்சு ஒன்றும் நடக்க போறது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் எல்லாமே மர்மமாகவே நடக்க போகுது மூஞ்ச மூடிட்டு. அது போல தான் அங்கேயும் மர்ம முடிச்சிலே ஒரு பக்கம் போயின்னு இருக்கு இந்த சீரியல். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எந்த கட்டத்துக்கு கொண்டு போக போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.